முதுகலை ஆசிரியர் தேர்வு விலங்கியல் பாடத்துக்கு நம்முடைய அகாடமி சார்பாக அரிஸ்டாட்டில் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். இந்த அரிஸ்டாட்டில் பேஜை பொறுத்த மட்டும் PGTRB Zoology சம்மந்தப்பட்ட Tamil medium material and English medium material எல்லாமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டாக மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லியுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ நோய்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவ சிகிச்சை முறையுமே வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் இந்த டாபிக்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மரபியல் டாபிக் இருக்கு அப்படின்னா சிலபஸ், யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். முதுகலை ஆசிரியர் தேர்வு விலங்கியல் பாடத்துக்கு நம்முடைய அகாடமி சார்பாக அரிஸ்டாட்டில் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். இந்த அரிஸ்டாட்டில் பேஜை பொறுத்த மட்டும் PGTRB Zoology சம்மந்தப்பட்ட Tamil medium material and English medium material எல்லாமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டாக மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஓல்டு சிலபஸில் பத்து அலகு வந்து அவைலபிளாக இருந்துச்சு, நியூ சிலபஸில் பன்னெண்டு அலகு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பன்னெண்டு அலகுகளில் ஒரு சில யூனிட் வந்து நமக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அஸ் யூஸ்வல் நம்ம டெய்லியுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ நோய்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவ சிகிச்சை முறையுமே வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, நடந்துட்டு இருக்கு. அப்போ அதை பற்றியுமே இந்த சிலபஸில் வந்து மிக தெளிவாக நம்ம அப்டேட்டாக படிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள கரண்ட் ஸ்கூல் புக்கில் இந்த சிலபஸில் என்னென்ன கண்டென்ட் டாபிக் இருக்கோ இதுக்கு தகுந்த மாதிரி plus one plus two ninth tenth school புக்கில் நல்லா டீட்டெயிலாக பேசிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் அந்த லெசனை படிக்கும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ண முடியுமே தவிர PGTRB எக்ஸாமுக்கு வந்து படிக்கும், பிஜி புக்கை மட்டும்தான் படிக்கணும், வேற எந்த புக்குமே படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இந்த சிலபஸை சார்ந்த பேசிக்கான அப்டேட்டு உங்களுக்கு தெரியாமலே இருக்கும். ஓகே, அப்போது இந்த சிலபஸில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் விலங்குகளின் பன்முகத்தன்மை, அது மட்டும் இல்லாமல் விலங்குகளின் இயக்க முறைகள் இதை பற்றி இருக்குது. இதை நம்ம டீட்டெயிலாக நல்லா அப்சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் நமக்கு புரோட்டோசோவானா என்ன, புரோட்டோசோவைன் புரோட்டோசோவாவின் இனப்பெருக்க முறைகள் என்ன, அதனுடைய உணவு முறைகள் என்ன, முதுகெலும்பு உள்ளவை, முதுகெலும்பு இல்லாதவை, இந்த மாதிரி டீட்டெயிலாக நம்ம பார்க்கணும். இது வந்து ஒரு பேசிக்கான கண்ட கண்டென்ட் தான். சிலபஸை பார்க்கும்போது நிறையா இருக்கும், பட் அதில் முக்கியமானது மட்டும் நம்ம நல்லா நல்லா டீட்டெயிலாக அப்சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பூச்சியியல் மற்றும் பொருளாதார விலங்கியல். ஸோ பூச்சியியல் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சில பூச்சி இனங்கள் நமக்கு நன்மையும் தரும், நிறைய பூச்சி இனங்கள் நமக்கு தீமையும் தரும். பட் அதையுமே நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்ம டே டெய்லியுமே வந்து டே டு டே லைஃப்பில் விலங்குகள் மூலமாக நம்ம வந்து எவ்வளவு நன்மை அடையலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கறவை மாடு இருக்குது அப்படின்னா பால் வந்து நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே மாதிரி கோழி இருக்குது அப்படின்னா முட்டை கோழி வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே மாதிரி தேனீக்கள், தேன் வந்து மருத்துவ குணமுள்ள ஒரு பொருள். அப்போ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து அலகு மூணை பொறுத்த மட்டும் செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மரபியல். ஜெனடிக்ஸை பொறுத்த மட்டும் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம ninth tenth plus one plus two school புக்கில் என்ன டேட்டா இருக்கோ அதை கவர் பண்ணி படிச்சுட்டு அடுத்து நம்ம சிலபஸை பேஸ் பண்ணி யூஜி பிஜி ரெஃபரன்ஸை பார்க்கும்போது நல்லாவே டீட்டெயில் வந்து அப்சர்வ் கிடைக்கும். அடுத்து அலகு ஐந்தை பொறுத்த மட்டும் உடலியல். ஸோ உடலியலை பொறுத்த மட்டும் நம்ம விலங்குகள் உடல், மனித உடல் இந்த ரெண்டையுமே கம்பேர் பண்ணி படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மனிதனுக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ அதே மாதிரி விலங்குகளுக்கும் பார்த்தீங்கன்னா உணவு, ஹார்மோன்ஸு, விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே வந்து தேவைப்படுது. அப்போ இந்த ரெண்டையுமே வந்து நம்ம நல்லா மைனூட்டாக படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து அலகு ஆறை பொறுத்த மட்டும் வளர்ச்சி உயிரியல் மற்றும் நோய் எதிர்ப்பு. இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விலங்குகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருத்தரித்தல் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அதையுமே வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கணும். கரு கருத்தரித்தலில் இப்போ உள்ள சிகிச்சை முறைகள், மேம்படுத்தப்பட்ட சிகிச்சை முறைகள் அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து அலகு ஏழை பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் இப்போ என்வாயர்மெண்டல் வந்து எப்படி இருக்குது, அதனுடைய பாப்புலேஷன் வந்து எப்படி இருக்குது, விலங்குகளின் பாப்புலேஷன் வந்து எப்படி இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்க அப்படின்னா புலிகள் தினம் வந்துச்சு. இந்த புலிகள் தினத்தை ஒட்டி கிட்டத்தட்ட இந்த அஞ்சு வருஷத்துல நூற்றுக்கும் மேற்பட்ட புலிகள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வே சொல்லுது. அப்போ அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பரிணாம கோட்பாடுகள் மற்றும் விலங்கினங்கள். ஸோ இதுலையுமே வந்து பரிணாமம்னா என்ன, ஸோ விலங்குகளின் தன்மைகள் வந்து எப்படி இருக்கு, ஸோ எக்ஸெட்ரா இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் போட்டிருக்கேன். நம்முடைய டெஸ்ட் பேஜ் குரூப்லையுமே அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, அடுத்து யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் உயிர் இயற்பியல் மற்றும் உயிர் வேதியியல். இப்போ விலங்குகளாக இருக்கட்டும் மனிதனாக இருக்கட்டும் நம்ம பாடியை பொறுத்த மட்டும் உடலியலை பொறுத்த மட்டும் பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதில் உள்ள terms and conditions and fundamental rights எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கணும். அடுத்து யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் ஒரு சில ஃபைவ் ஸ்டாட்டிக்ஸ் வந்து இருக்குது, அதை பார்க்கணும். அடுத்து யூனிட் பதினொன்று பன்னெண்டை பொறுத்த மட்டும் உயிரி தொழில்நுட்பம். ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிகிச்சை முறைகள் வந்து கம்மியாக இருந்துச்சு, நோய்களுமே வந்து கம்மியாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நோய்களுமே அதிகமாக இருக்குது, சிகிச்சை முறை முறைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா மேம்பட்டதாக வந்து இருக்கு இருந்துகிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது சிகிச்சை முறைகள் என்ன, நோய்கள் என்ன, என்னென்ன சிகிச்சை முறைகள் வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இந்த யூனிட் பதினொன்று பன்னெண்டில் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ இந்த சிலபஸ் ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. யாருக்கு ஈஸி அப்படின்னா சுவாலஜியை plus one plus two and U G P G B S C zoology, M S C zoology and B S C microbiology, M S C microbiology நல்லா அப்சர்வ் பண்ணி மனப்பாடம் பண்ணாமல் ப்ராக்டிக்கலாக நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த சிலபஸ் வந்து ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சிலபஸை பேஸ் பண்ணி நீங்கள் அப்டேட்டாக படிச்சுட்டு இருக்கீங்க, கன்சிஸ்டன்சியாக வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து ஈஸி. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக ஆல்ரெடி அரிஸ்டாட்டில் பேஜில் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து முடிய போகுது. இதுக்கப்புறமா இந்த சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium, அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து டெய்லியுமே வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் இதை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேசிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம ஃபவுண்டேஷன், அதாவது பேசிக்கே தெரியாமல் நம்ம யூஜி புக் யூஜி பிஜி புக்கை மட்டும் படித்து நம்ம வந்து பாஸ் பண்ண முடியாது. பேசிக் வந்து மஸ்ட்டு. பேசிக்கை முடிச்சிங்க அப்படின்னா அடுத்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் பார்க்கும்போது ஈஸியாக வந்து நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். ஓகே, அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் இந்த டாப்பிக்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மரபியல் டாபிக் இருக்குது அப்படின்னா இந்த மரபியல் ஜெனடிக்ஸ்ல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்க, டிஎன்ஏ, ஆர்என்ஏ, நோய் எதிர்ப்பு சக்தி, விட்டமின்ஸ், மினரல்ஸ், இதெல்லாம் வந்து என்ன பர்பஸ்க்காக இருக்குது, என்ன மாதிரி யூஸ் பண்ணுறோம், அது எல்லாமே வந்து கொஸ்டினில் தான் தெரியுமே தவிர நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஜஸ்ட் மேலோட்டமாக தெரியும். பட் நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த கொஸ்டின் பேட்டர்ன் என்ன, கொஸ்டின் மெத்தட் என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நல்லாவே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த அரிஸ்டாட்டில் பேஜில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தமிழ் மீடியம் சிலபஸ் ஆல்ரெடி குரூப்பில் வந்து அப்டேட்டாக இருக்குது, அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு பார்த்து வச்சுக்கோங்க. சிலபஸ், யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் படிக்கும்போது மட்டும் தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். பிஜி டிஆர்பி சுவாலஜிக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜி டிஆர்பி சுவாலஜிக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், தமிழ் மீடியம் எனக்கு வேணும், English மீடியம் வேணும் அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டும் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.